ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சட்டசபையில் எடப்பாடி பழனிசாமி என்னையும் ஓ பன்னீர்செல்வத்தையும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்துக்கு தினகரன், ஆமா, துரோகமும் துரோகத்தையும் பிரிக்க முடியாது, இதனால தமிழக மக்களுக்கு அழிவு தான் ஏற்படும். ஏற்கனவே 8 வழி பசுமை சாலை திட்டம் அப்படின்னு ஒன்று செயல்படுத்துறதுக்கு திட்டமிட்டிருக்கீங்க. இதுக்கு வந்து மக்கள் வந்து கடுமையாக எதிர்ப்புகள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அவங்களோட எதிர்ப்பு வந்து நியாயமானதுதான். உங்களோட சுய லாபத்துக்காண்டி நீங்க வந்து இந்த திட்டத்தை செயல்படுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க. இந்த விஷயத்துக்கு நீதிமன்றம் வந்து நியாயமான தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து எடப்பாடி அரசு மேல மக்கள் வந்து கடும் கோபத்துல இருக்காங்க. இந்த நிலைமையில உள்ளாட்சி தேர்தல் நடத்தினா ஆளுங்கட்சி தோத்துரும் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். அதனாலதான் மக்களவை தேர்தலை லேட்டா வச்சுக்கலாம், அப்போதைக்கு நம்ம ஜெயிச்சுக்கலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஆனா எப்ப தேர்தல் வச்சாலும் சரி, ஆர்கே நகர் இடைத்தேர்தலை எப்படி வந்து டெபாசிட்டை இழந்தாங்களோ அதே மாதிரிதான் எடப்பாடி அரசும் வந்து டெபாசிட்டை இழந்துருவாங்க அப்படின்னு வந்து தினகரன் தெரிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து பேசிய தினகரன், எடப்பாடி அரசுல இருக்க அமைச்சர்களும் வந்து எந்த தேர்தலையும் நிற்க முடியாது, அவங்களும் வந்து படுதோல்விதான் சந்திப்பாங்க அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்நிலையில 18 எம்எல்ஏக்களோட தகுதி நீக்க வழக்குக்கு எங்களுக்கு நியாயமான தீர்ப்பு வரும், இந்த எடப்பாடி அரசோட முடிவு சீக்கிரமாவே வந்துரும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.